தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளில் பெய்த கனமழை காரணமாக குளிர்ச்சியான சூழல் நிலவியதால் பொதுமக்கள் மகிழ்ச்சியடைந்தனர். திருவண்ணாமலை மாவட்டம் தண்டராம்பட்டு, கீழ்பெண்ணாத்தூர், செங்கம் உள்ளிட்ட பகுதிகளில் மூன்றாவது நாளாக நேற்றிரவு கனமழை கொட்டி தீர்த்தது. கள்ளக்குறிச்சி, உளுந்தூர்பேட்டை, திருக்கோவிலூர் உள்ளிட்ட பகுதிகளில் பெய்த மழையால் வெப்பம் தணிந்து குளிர்ச்சியான சூழல் நிலவியது. இதேபோல் திருப்பத்தூர், ஜோலார்பேட்டை, ஆம்பூர் உள்ளிட்ட இடங்களிலும் ஒரு மணி நேரத்துக்கும் மேலாக கனமழை வெளுத்து வாங்கியது. வேலூரில் பெய்த கனமழை காரணமாக சாலைகளில் கழிவுநீருடன் கலந்து மழைநீர் தேங்கி நின்றதால் ஊர்தி ஓட்டிகளும் பொதுமக்களும் அவதியடைந்தனர். மதுரை மாநகரின் சூறைக்காற்றுடன் பெய்த கனமழையால் 50க்கும் மேற்பட்ட மரங்கள் வேரோடு மண்ணில் சாய்ந்தன. ஒரு சில இடங்களில் மரம் விழுந்து மகிழுந்துகள் சேதமடைந்தன. 20க்கும் மேற்பட்ட மின் கம்பங்களும் சாய்ந்ததால் மின்சேவை துண்டிக்கப்பட்டது. தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திக்குளம் பகுதியில் 2 மணி நேரத்துக்கும் பலத்த மழை பெய்தது. இதேபோல் மேட்டூர் சுற்றுவட்டார பகுதிகளிலும் கனமழை பெய்தது. கருமேகங்கள் சூழ்ந்திருந்ததால் ஊர்தி ஓட்டிகள் முகப்பு விளக்குகளை எரியவிட்டபடியே பயணித்தனர். விருத்தாச்சலம் அருகேயுள்ள மருங்கூர், கீரனூர், மேலப்பாளையூர் பகுதிகளில் பெய்த மழையால் அங்கு பயிரிடப்பட்டுள்ள 300 ஏக்கர் பரப்பளவிலான நெற்பயிர்களை தண்ணீர் மூழ்கடித்துள்ளது. வாய்க்கால்களை முறையாக தூர் வாராததே இதற்கு காரணம் என விவசாயிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். இந்நிலையில் காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் மழை காரணமாக மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து 5 நாட்களுக்கு பிறகு அதிகரித்துள்ளது. தற்போது வினாடிக்கு 8268 கன அடி நீர் வந்து கொண்டிருக்கும் நிலையில் பாசனத்துக்காக 15,000 கன அடி நீர் வெளியேற்றப்படுகிறது.